இந்த பசுந்தாள் வரத்துக்காக நாங்கள் படாத பாடுபட்டு பசுந்த வெட்டி போட்டு பாடு போட்டு செல்லக்கணும்னு சொன்னதெல்லாம் நம்ம பாட்டில் கேட்டிருக்குறோம் இந்த வரப்போ உயர்த்தின இடத்துல பாருங்கள் இது வந்து ஒரு பத்து எத்தனை அடி அகலம் இருக்கும்னு பாருங்கள் அப்படி காட்டுவோம் ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி அகலம் உயரம் வந்து ஒரு பத்து அடி இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி அகலத்துக்கு புல்னா காடு மாதிரி முளைச்சிங்க இந்த கட்டைசிலேருந்து அந்த கட்டைசி வரைக்கும் பாருங்களேன் எவ்வளோ தூரம்ங்க இவ்வளவு புல்லுங்க இவ்வளவு புல்லும் அப்படியும் முக்கி உரமாக போச்சுன்னா எத்தனை டன்னுங்க நம்மளால் கணக்கே பண்ண முடியாதுங்க இப்போ பாருங்க இதாங்க தானாகவே வளத்தை உருவாக்குகிற தொழில்நுட்பம் பாருங்க பாருங்கள் அந்த வயலில் பாருங்கள் இவங்க எவ்வளோ செழிப்பாக புல் வளர்ந்துருக்கு அந்த வயலில் வர வேண்டியதுன்னு வெறும் நெல் தான் கிளம்பியிருக்கு எங்கேயோ அரிதாக செடி கிளம்பியிருக்கு இது இது வந்து தான் சூழல் வடிவமைப்பு அதாவது இது புல் வளர்கிற சூழல் அது நெல் வளர்கிற சூழல் அதனால் தான் நெல் பாருங்கள் எப்படி கிளை கிளைகள்லாம் வச்சுருக்கு அப்போ நெல் வளர்கிற சூழல்லையும் களை முளைச்சிருக்கே அப்படின்னு கேட்டால் நெல் வளர்கிற சூழல் உருவாயிட்டு ஆனால் முழுமையாக முடிவடையிலது ஏன் தண்ணீரே இல்லை அதனால் களைகளும் முளைச்சிருக்கு இது தண்ணி மட்டும் நின்று இருந்துன்னு வச்சுக்கோங்க நெல்லை தவிர எதுவும் வாழவே முடியாது இதில் தான் களையை கட்டுப்படுத்துறது சூழலை வடிவமைக்கிறது நெல் அதை முளைக்கிறதுக்கு வேண்டிய சூழலை வடிவமைச்சிட்டோம் களைகள் முளைக்காமல் இருக்கிறதுக்கான சூழல் இருக்குது பாருங்கள் அது படிப்படியாக தான் உருவாகும் இங்கே பாருங்கள் புல் முளைக்கிற சூழல் இந்த களைகளே உரமாக மாறுகிற தொழில்நுட்பம் தான் எருவாக மாறுற தொழில்நுட்பம் தான் இந்த சரிவாக போடப்பட்ட வரப்புகள் இதில் முளைச்சிருக்கிற பார்க்குறீங்க நீங்கள் எத் இது தம்பி உங்கள் பேர் என்ன இந்த வரப்பிலெல்லாம் புல்லு பார்க்குறீங்கல்ல இது சும்மா தோராயமாக எத்தனை கிலோ இருக்கும் சொல்லுங்கள் பாப்போம் நிறைய நிறைஞ்சிருக்கு சும்மா ஒரு ஒரு சதுர அடியில் ஒரு செலவு இருக்குமா கீரை கட்டு வாங்குறோம் இல்லையா மொளைக்கீரை கட்டு மொளைக்கீரை கட்டு வாங்குறோம் ஒரு சதுர அடியில் ஒரு ஒரு கட்டு பிடுங்குறோம் ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் இருக்குமா இருக்கு இருக்கும் இதுல இருக்கிற பரப்பளவு பாருங்க இந்த வரப்போட உயரம் எவ்வளவு இருக்குங்க ஐயா கண்டிப்பா எட்டு அடிக்கு எட்டு டு பத்து அடி இருக்குங்க பத்து அடி உயரம் தரமட்டத்திலிருந்து ரெண்டு பக்கமும் சரிஞ்சிருக்கு இல்லையா இதோட அகலம் எவ்வளவு இருக்கும் இதுவுமே நம்மளுக்கு அகலம் இந்த முனையிலேருந்து இந்த முனை வரைக்கும் உள்ள எட்டடி இருக்கும் அது சரிவு வந்து எட்டடி அகலம் வந்து எட்டடி அப்போ ரெண்டு பக்கமும் எட்டு எட்டும் பதினாறு அடிக்கு புல்லு முளைச்சிருக்கு ரைட்டுங்களா சரிவில் ஒரு சதுர அடியில் இரநூறு கிலோ அது கா கிலோன்னு கணக்கு எடுத்தோம்னா ஒட்டு மொத்தமாக இந்த வரப்பில் இருக்கிறது எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஏழு டன்னுக்கு குறையாது ஆறு ஏழு டன் அளவுக்கு பசுந்தால் உரம் இதை விட என்னங்க வளம் நான் பக்கத்தில் ஒரு வயல் மட்டும் இல்லை எல்லா வயல்லையும் பாருங்க வரப்புகளில் எவ்வளோ புல்லு பாருங்கள் பாருங்கள் காடு மாதிரி நிலத்துக்கு தானாக வளம் உருவாக்குகிற தொழில்நுட்பங்க நெல் மட்டுமே விளையக்கூடிய சூடலை உருவாக்குகின்ற தொழில்நுட்பம் களை முளைக்குது களை முளைச்சி மிக பெரும் அளவில் காடு மாதிரி உண்டாகுது தான் அந்த உரம் தானாகவே வளத்துக்கு வருது காஞ்சி முத்தி தானாகவே வயலுக்கு வருது காஞ்சி முத்தி பழுத்து அவ்வளவும் அந்த வரப்போட சரிவுகளின் காரணமாக தானாகவே வயலை நோக்கி மழை பெய்யும் போது அடிச்சிட்டு வருது மழையில் அப்படியே மறுபடியும் நனையுது திருப்பி வெயிலில் காயுது அப்படியே நெல் பயிர் மட்டுமே வாழக்கூடிய சூழல் அந்த புல்லும் எருவாக மாதிரி நெல்லுக்கே கிடைக்கிது இது தாங்க பழத்தை உருவாக்குகிற தொழில்நுட்பம் விதைகளை கூட புல் விதைகளை கூட முளைக்க விடாமல் கட்டுப்படுத்துகின்ற விதைகளையே கட்டுப்படுத்துகின்ற தொழில்நுட்பம் விதையிலேயே முளைக்க விட்றதில்ல வயல்ல இந்த புல் விதை இருந்திருக்கும்ல இவ்வளோ புல்லுக்காடு இருக்குது இந்த புல்லுக்காட்டோட விதை வயலில் தானே இருந்திருக்கும் ஆனால் ஏன் முளைக்கல புல்லோட விதைகள் கூட புல் விதைகள் கூட முளைக்க முடியாத சூழலையே உருவாக்கிறோம் நம்ம இதாங்க ஆக சிறந்த தொழில்நுட்பம் இது மாதிரி தாங்க தமிழர் வளாண்மை வளத்தையும் உருவாக்குது நிலத்தையும் வளமர்த்துது பூமியின் இயற்பியலையே பாதுகாக்குது ஏன் மழை பெய்யும் போது பெய்கிற நீரை எல்லாம் அந்த நிலத்தை விட்டு வெளியேற விடாமல் தடுக்குது அங்கேயே அடைச்சி வைக்குது கோடை காலத்தில் அடிக்கிற அவ்வளோ வெயிலையும் பா தானே வாங்கிக்குது நீரை எடுத்து மேலே பாய்ச்சினா வேலையை தமிழர்கள் செய்யவே இல்லை ஆரம்ப காலங்களில் சரியா அதே போல் நதிகளில் குறுக்கிடவே இல்லை கடலுக்கு போகிற நீரை தடுக்கலை வானத்திலிருந்து வர்ற வெயில் எப்படி பூமிக்கு சொந்தமோ அது மாதிரி வானத்திலிருந்து வர்ற நீரும் அங்கேயே அந்த இடத்துக்கே சொந்தம்னு தேக்கி வச்ச மாபெரும் அறிவியல் அறிவு அதை செஞ்சதுனால தான் பூமியோட இயற்பியலேயே பாதுகாத்தாங்க அதுக்கு பேர் தான் தமிழர் வேளாண்மை நன்றி வணக்கம்